Welcome to G G Recipes. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொழுந்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். என் பொண்ணுக்கு வந்து விருந்து வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்படி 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 நம்ம போடுறது இப்படி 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 மாத்திரம் இது மாதிரி இப்படி இப்படி.
ஓகேவா?
ஆ ஆ
மற்றதுலாம் கையில்.
ஆ தலை இது மாத்திரம் தான் போட்டிருக்கேன்.
இல்லை, அதில் உடம்பு பீஸும் போட்டுருங்க.
உடம்பு பீஸ் ஒரு ரெண்டு போட்டிருக்கேன்.
இல்லை, அவர் ஃபுல்லாக அதை தான் சாப்பிடுவாரு.
ஆ அப்போ என்ன நாலு போட்டுருவா?
ம், ஒரு அஞ்சு ஆறு பீஸை கூட போட்டுருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அண்ணனுமே குழம்பு பீஸ் தான் சாப்பிடுவாங்க வரப்பில்.
ம் ம் சரி. ஹர்ஷா உங்களும் தான் அப்படி தான்.
நல்லா அது கெட்டியமாக இருக்கணும். அதில் அந்த மாதிரி பீஸ் எடுத்து போட்டுருங்க. லேஸ் பீஸ் வறுக்க நல்லாயிருக்கும்.
இது இது இது
ஆ ஆ என்னடா?
ம் போதுமா?
ஆமாம், அவங்க என்னைய போட சொன்னாங்க. அதெல்லாம் நீங்களே போட்டுருங்க, நான் பிடிச்சிக்கிறேன்ட்டு.
ஓகேலா? ஆ
உடனே ஃபுல்லாக வேசண்டமா.
இது தண்ணியாக இருக்குல்ல, அப்புறம் இதாயிரும்ல. மகேஷ் சி, இது இது வெங்காயம் இது அப்படியே பிடிமே.
அட்டை சரி. அம்மா, மொபைல் எங்கம்மா?
இந்தா அந்த மேலே இருக்கு.
இப்படி பிழிஞ்சு விட்டு, அப்படியே நீ பிழிஞ்சு விட்டுரு. ஓகே, போதும் போதும்.
அரை லெமன் போதும். அதில் இன்னும் இந்த கொட்டை எடுங்க.
ம் ம் கொட்டை இல்லை, அது இதுதான். ம் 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 போதும், பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.
வீடியோவா?
ஃபுல்லாக முடிஞ்சவொடனே நீ எடுத்துக்கோ. என்னது?
ஒரு மாதிரி இருக்கு.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை.
டேய் இருடா, போட்டும்டா, ஏன்டா அவசரப்படுத்துற ஜோகித்? எதுக்கு நாங்க தம்பிக்கு பொண்ணை கொடுத்தோம்?
ம்ம்.
நாங்க என்ன சொன்னாலும் எங்க தம்பி கேட்பாரு.
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, யூடியூப்ல வரும்.
இவங்க இவங்க அம்மா அப்பாவுக்கு
நல்லதா? அது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது இல்ல.
ஏய், அதாவது சொல் பேச்சு கேட்கிற மருமகன் கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்
ம்.
ஆமாம்,
தெரியுமா?
ஆ.
கேக்குற
ம்.
எடுக்கிறீங்களா?
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம்
ஒரு சனம்
அப்படியே எடுங்க.
ஆ சரி சரி, வைக்கவா? அவன் அங்க வந்துட்டானா?
எங்க உங்களை கூப்பிடவா?
ஆ, இங்க இங்க. ஆ, உங்க போன் இந்த வரேன்.
ஓகே.
என்னடா
ஆ, கருவேப்பிலையை மாத்திரம் மேலே போட்டுடலாம், கொஞ்சம் இதாகட்டும். ம்
இப்படியா?
ம் வைங்க, நான் திருப்பிக்கிறேன். ஆ ம்
குடுமா, நான் கரெக்டா.
அப்படியே திருப்பி அப்படியே அது க கருவேப்பிலையோடய திருப்பிடுங்க நீங்கள்.
ஆ.
திருப்பி. ம் ஓகே. நீங்கள் எவனையும் காணும் நாய் பண்ணுறது பக்கத்து வச்சுக்குவோம். அதுக்கு எண்ணெய் வச்சு அவ்வளோதான்.
குக்கர்னா நமக்கு சாதம் எவ்வளோ நேரத்துல வேகும்னு தெரியுது. அது குக்கர் குக்கர் எனக்கே.
ஆ.
ஆக்சுவலாக அவங்களுக்கு தான் விருந்து, அவங்கள தான் எடுக்கணும்.
வாங்க.
இங்கிட்டு வந்துரு.
மீனை வந்து அந்த கரண்டியில் எடுங்க.
இங்கிட்டு வந்துட்டா நீ இப்படி உட்காந்துக்கோ தனியா. நீ அப்படியே இங்கிட்டு வா.
ஆ, ஆ, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். Okay okay. ஆ ஆ ஆ இந்த அப்பா வைக்கட்டு. பின்னி அவனுக்கு ஃபிஷ் மாத்திரம் பின்னி. இருமா தங்கம், நான் பத்தா வந்து வைக்கிறேன்.
செப்டம்பர் எனக்கு தெரிச்சு போனா சூப்பராக இருக்கும்டா.
உனக்கு என்னம்மா?
இது குழம்பு.
குழம்பு. குழம்பு அவனுக்கு குழம்பு.
இந்த கொதிக்குது.
ஜோகி நச தின்னுமா தங்கம். ஜோகி குட்டி நச தின்னு, ஏம் காவல்னு அடிக்கி தின்னு. ஏ ஃபிஷ் வேணும்னா சொல்லுங்கம்மா. மீனை வச்சுட்டீங்க. இல்லை இல்லை.
மாங்காய்க்கு பதிலு மீன் வைக்க. சிரிப்பு வந்துருது.
நான் இது பண்ணேன்ல, நான் வீட்டுல அடிக்கடி பண்ணுவேன்.
ஓ, ஆரம்பிச்சிட்டேன்.
அதெல்லாம் ரெடி ஸ்டார்ட் அப்படின்னு.
தொழிலதிபரின் புகாரை நடிகை ஷில்பா ஷெட்டி ராஜ் குந்த்ரா
காய் காய்
தற்போது பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஷில்பா ஷெட்டி ராஜ் குந்த்ரா காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ்.
மட்டன்.
மட்டன் குழம்பா?